ILOவின் 112வது சர்வதேச தொழிலாளர் மாநாடு இன்று ஜெனீவாவிலே ஆரம்பமாகி இருக்கிறது. இந்த மாநாடு எதிர்வரும் ஜூன் மாதம் 14ஆம் தேதி வரை பலே து நேஷன் ஜெனீவா வளாகத்திலே இடம்பெறவிருக்கிறது. வேலை உலகின் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும் பலவிதமான பிரச்சினைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக உலகின் பல நாடுகளில் இருந்தும் ILOவின் 187 உறுப்பு நாடுகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள், முதலாளி மற்றும் அரசாங்க பிரதிநிதிகள் என பலர் மாநாட்டில் கலந்து கொள்ள தற்சமயம் ஜெனீவாவிற்கு வருகை தந்திருக்கிறார்கள். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு என்பது தொழிலாளர் பிரச்சினைகளை கையாளும் ஐநா சிறப்பு நிறுவனமாகும். தொழில் உரிமைகளை மேம்படுத்துதல், ஒழுக்கமான வேலை வாய்ப்புகளை ஊக்குவித்தல், சமூக பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் வேலை தொடர்பான பிரச்சினைகளில் உரையாடலை வலுப்படுத்துதல் ஆகியவை இவ்வமைப்பின் முக்கிய நோக்கங்களாக கருதப்படுகிறது. 1969ஆம் ஆண்டு இந்த அமைப்பு நோபல் பரிசையும் வென்றமை சிறப்புக்குரிய விடயம். சர்வதேச தொழிலாளர் அமைப்பு ILO சமூக நீதி மற்றும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மனித மற்றும் தொழிலாளர் உரிமைகளை ஊக்குவிப்பதில் அர்ப்பணித்திருக்கிறது. அதேபோல உலகளாவிய மற்றும் நீடித்த அமைதிக்கு சமூக நீதி இன்றியமையாதது என்று அதன் நிறுவன பணியை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கதொரு விடயம். அதேபோல ஒரே முத்தரப்பு UN ஏஜென்சியாக 1919ஆம் ஆண்டு முதல் ILOவின் 187 உறுப்பு நாடுகளின் அரசாங்கங்கள், முதலாளிகள் மற்றும் தொழிலாளர்களை ஒன்றிணைத்து தொழிலாளர் தரங்களை அமைக்க, கொள்கைகளை உருவாக்க மற்றும் அனைத்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் கண்ணியமான வேலையை ஊக்குவிக்கும் திட்டங்களை உருவாக்கி வருகிறது. சமூக ஒப்பந்தத்தை புதுப்பித்தல் என்ற தலைப்பில் முழுமையான விவாதம் ஆரம்ப வாரத்தில் இடம்பெறவிருப்பதோடு ஆக்கிரமிக்கப்பட்ட அரபு பிராந்தியங்களின் தொழிலாளர்களின் நிலைமை, உயிரியல் அபாயங்களுக்கு எதிரான பாதுகாப்பு குறித்த விவாதம், வேலையில் உள்ள அடிப்படை கொள்கைகள் மற்றும் உரிமைகளின் மூலோபாய நோக்கத்தின் மீதான விவாதம், ஒழுக்கமான வேலை மற்றும் பராமரிப்பு பொருளாதாரம் பற்றிய விவாதம் உள்ளிட்ட இன்னும் ஏராளமான விடயங்கள் இந்த மாநாட்டிலே கலந்துரையாடப்படவிருக்கின்றன. ஜூன் 12ஆம் திகதி, அதாவது எதிர்வரும் புதன்கிழமை, சிறுவர் தொழிலாளர்களுக்கு எதிரான உலக தினத்தினை அனுஷ்டிக்கவிருக்கிறது. நமது உறுதிமொழிகளில் செயல்படுவோம், குழந்தை தொழிலாளர் முறைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்ற துணைப்பொருளில் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படவிருக்கின்றன. சிறுவர் தொழிலாளர் ஒழிப்பு தொடர்பான முன்னேற்றங்கள் மற்றும் சவால்கள் பற்றி விவாதிக்க முத்தரப்பு குழுக்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அதேபோல மேலும் சமூக நீதிக்கான உலகளாவிய கூட்டணி தொடக்க மன்றம் ஜூன் 13ஆம் திகதி எதிர்வரும் வியாழக்கிழமை அன்று நடைபெறவிருக்கிறது. இந்த நிகழ்வானது சமூக நீதி தொடர்பான கருப்பொருள் பிரச்சினைகள் மற்றும் கூட்டணியின் நோக்கங்களை முன்னேற்றுவது தொடர்பான சவால்கள், வாய்ப்புகள் மற்றும் சாத்தியமான தீர்வுகள் பற்றி விவாதிக்க கூட்டணி பங்காளிகளுக்கு ஒரு இடத்தை வழங்கும். அறிவு, கருவிகள் மற்றும் அனுபவங்களை பரிமாறிக் கொள்ளவும், சமூக நீதிக்கு ஆதரவாக மேற்கொள்ளப்பட்ட அல்லது எதிர்பார்க்கப்பட்ட செயற்பாடுகள் மற்றும் முயற்சிகளை மேம்படுத்தவும் இது கூட்டணி பங்காளிகளை அனுமதிக்கவிருக்கிறது. சர்வதேச தொழிலாளர் அமைப்புடன், அதாவது ILOவுடன் இலங்கையின் வரலாறு 75 ஆண்டுகளையும் கடந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தீவு தேசம் 1948இல் அதன் சுதந்திரத்திற்கு பிறகு 1984ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட நாட்டின் அலுவலகத்துடன் ILOவின் உறுப்பினராக இணைந்து கொண்டது. வேலை உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரே ஐக்கிய நாடுகள் நிறுவனமாக ILO முக்கூட்டு மற்றும் சமூக உரையாடல்களின் அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் முயற்சிகள் தேசிய முன்னுரிமைகள் மற்றும் ஐக்கிய நாடுகளின் நிலையான அபிவிருத்தி ஒத்துழைப்பு கூட்டமைப்புடன் நெருக்கமாக இணைந்துள்ளன. மேலும் அனைத்து இலங்கை மக்களுக்கும் சமூக நீதி மற்றும் கண்ணியமான வேலைகளை மேம்படுத்துவதில் வேரூன்றி செயற்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதொரு விடயம். அதேபோல பெரும் மந்தநிலை காலனித்துவ நீக்கம், போலந்தில் சொலிடானோக்ஸ் உருவாக்கம், தென்னாப்பிரிக்காவில் நிறவெறிக்கு எதிரான வெற்றி மற்றும் இன்று ஒரு நிலையான உலகமயமாக்கலுக்கு நெறிமுறை மற்றும் உற்பத்தி கட்டமைப்பை உருவாக்குவதில் இந்த ILO அமைப்பு முக்கிய வரலாற்று தருணங்களில் பங்கு வகித்துள்ளமை மறுக்க முடியாத ஒரு உண்மை. முதல் உலகப் போரை முடிவுக்கு கொண்டு வந்த வெர்சாய் ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இது 1919ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ILO அமைப்பு சமூக நீதியின் அடிப்படையில் மட்டுமே உலகளாவிய மற்றும் நீடித்த அமைதியை அடைய முடியும் என்ற நம்பிக்கையை பிரதிபலிப்போடு செயல்பட்டு வருகிறது. நான் Geneva Times செய்திகளுக்காக SDM Zahran, ஜெனீவாவில் இருந்து.